Hi friends, நான் தான் உங்களோட Jerry. Welcome back to our channel Tom and Jerry Officials. என்னடா இவ்வளோ சோகமாக உட்காந்துருக்கான்னு பார்க்குறீங்களா? ஆமாங்க, February 14 அதுவும் ரொம்ப சோகமாக உட்காந்துருக்க நிலமே ஆயிடுச்சு. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்க முடியும். கூடவே ஆளுன்றதை கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இவ்வளோ சோகமாக நான் எங்கே உட்காந்துருக்கேன்னு பார்த்தீங்கன்னாக்கா, 70 ஃபீட் ரோட்டில் இருக்கக்கூடிய பெரம்பூர் சீனிவாசா ஹோட்டலில் தான். ஒரே ஒரு மீல்ஸு, ஒரு மினி மீல்ஸு, இது ரெண்டு ஆர்டர் ஆசை நைட்டு ரொம்ப நேரம் வெயிட் பண்ண வச்சுட்டாங்க. நிறைய ஸ்விக்கி ஆள், ஜொமேட்டோ பார்ட்னர்ஸ்லாம் வந்து வந்து போயிட்டே இருந்தாங்க. ஃபுட்டு வந்து ரெடியான பாடே இல்லை. ஆனால் மேலேருந்து மட்டும் சாப்பாடுங்க கீழே இறங்குது, போகுது, வருது. சரி ஓகே சொல்லிட்டு அந்த ஆர்டரை முடிச்சுட்டு, அதுவும் இல்லாமல் பாப்பா வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு ஃப்ரூட்ஸ்லாம் வேணும்னு சொல்லி கேட்டுட்டு இருந்தா. அதுவும் இல்லாமல் சிவராத்திரிலாம் வருது. சரி ஓகே, கையில் காசு இருக்கும்போதே ஃப்ரூட்ஸ் வாங்கிட்டு போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஃப்ரூட் கடை எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம பாலாஜி நகர் மார்க்கெட்டுக்கு ஆப்போசிட்ல இருக்க கடை தான் இது. இவங்க கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா ப்ரைஸ் எல்லாமே வந்து ரொம்ப அஃபோர்டபுள் ப்ரைஸு. இது ப்ரொமோஷனு அந்த மாதிரிலாம் எதுவுமே நினச்சிக்காதீங்க. ஜஸ்ட் நான் எப்பயுமே இங்கே தான் வாங்குவேன். அதனால தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த கடையை வந்து உங்களுக்கு காட்டுறேன் நான். பப்பாளிலாம் வந்து பார்த்தீங்கன்னா அதை பாருங்கள், இவ்வளோ சைஸில் இருக்குது. இது எல்லாமே 60 ரூபாய் 70 ரூபாய் தான். அது மட்டும் இல்லாமல் ஃப்ரெஷ் ஃப்ரூட்ஸ் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ஃப்ரெஷ்ஷாகவும் இருக்கும். அதே மாதிரி நல்லா சூப்பராகவும் இருக்கும் டேஸ்ட் வைஸு. இன்றைக்கி நான் என்னென்னலாம் வாங்குறேன்னு பார்த்தீங்கன்னா, எல்லா வகை பழமும் இருந்தது. கொய்யாலேருந்து சப்போட்டாலேருந்து ஆரஞ்சே வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு வகை இருந்தது. ஒன்று கமலா ஆரஞ்சு தனியாக வச்சுருந்தாங்க. சரி ஓகேன்னு சொல்லிட்டு ரொம்ப கூட்டமாக இருந்தது சொல்லிட்டு நான் வண்டி மேலேயே உட்காந்துருந்தேன். சரி கொஞ்சம் கூட்டம் கம்மியாகட்டும், அதுக்கப்புறமேல்ட்டு போய் வாங்கிக்கலாம் அப்படின்ட்டு. வாழைப்பழமும் வந்து பார்த்திங்கன்னா எல்லா வகை வாழைப்பழமுமே வச்சுருப்பாங்க. சரி ஓகே சொல்லிட்டு இப்போ உட்காந்துட்டே இருந்தால் டைம் ஆகிடும், அதுக்குள்ளே எதனா ஆர்டர் போட்டுற போகிறான்னு சொல்லிட்டு நானும் வந்து போயிட்டு பழத்தெல்லாம் பார்த்து எடுக்க ஆரம்பிச்சிட்டேன். இன்றைக்கி நான் என்னென்ன பழம் எடுத்தேன்னு பார்த்தீங்கன்னா, பப்பாளி, கொய்யா பழம். பாப்பாவுக்கு வந்து க்ரீன் திராட்சை ரொம்ப பிடிக்கும்னு சொல்லிட்டு வாங்கினேன். பாப்பாவுக்கு மட்டும் இல்லைங்க, டாமுக்குமே ரொம்ப பிடிக்கும் க்ரீன் திராட்சை. க்ரீன் திராட்சை கொடுத்தா போதும், உட்காந்து சாப்பிட்டுட்டு கிடப்பாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஆரஞ்சு வந்து ரொம்ப சின்ன சின்னதாக இருந்தது, ரொம்ப சூப்பராக இருக்கும் டேஸ்ட் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. சரின்னு சொல்லிட்டு அதையும் வாங்கிட்டு ஓகேங்க ஒரு வழியாக வீட்டுக்கு கிளம்பலாம்னு சொல்லிட்டு கிளம்பியாச்சு. ஆர்டர் வந்து பார்த்தீங்கன்னா நான் இவ்வளோ நேரம் ஆகியும் எனக்கு ஆர்டரே போடலை. சரி சொல்லிட்டு பசிக்குதுன்னு வீட்டுக்கு வந்தால் எங்கள் அம்மா சொன்னாங்க பாஸ்தா இருக்குது அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. நான் நினச்சேன் என் சிஸ்டர் தான் அதில் வந்து கொடுத்தா போல இருக்கு. ஐயோ ஏமா அவ ஏமா செஞ்சா அப்படின்னு சொல்லி கேட்டேன். இல்லை இல்லைம்மா, பாப்பா வந்து மம்மு கிட்ட கேட்டிருந்தாலும் அதனால மம்மு வந்து செஞ்சு எடுத்துட்டு வந்து கொடுத்தா அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அன்னைக்கு இந்த ஒரு பாஸ்தாக்கு தான் மம்முவும் பாப்பாவும் ஒரே சண்டை போட்டுக்கிட்டாங்க. என்னன்னா, நீ கேட்டா நான் செஞ்சு எடுத்துட்டு வந்து தருவேன், நீ சாப்பிடல அப்படின்னா அப்புறமா பார்த்துக்கோ, உன்னை என்ன பண்ணுவேனே தெரியாது அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு இருந்தா. பட் பாப்பா வந்து கொஞ்சம் தான் சாப்பிட்டாலே.
கேட்டா இன்னும் வரல சொல்லு.
சண்டைக்காரி.
நல்லா செய்துக்கிறாளா?
சூப்பராக செஞ்சிருக்கா. எப்படியோ வந்து இந்த வீடியோ வந்து கண்டிப்பாக ராணி ஆண்டி பார்ப்பாங்க. மம்முவும் கண்டிப்பாக மம்மு கிட்டே சொல்லுவாங்க சூப்பராக இருக்குன்னு சொல்லிட்டு. ஸோ இன்றைக்கி ஸ்நாக்ஸ் வந்து பார்த்தீங்கன்னாக்கா கடகடன்னு எங்கள் அம்மா அரிஞ்சு கொடுக்க சொல்லி ஒரு கொய்யா பழமும் ஒரே ஒரு ஆரஞ்சும் நான் தோல் சீவி எடுத்துகிட்டு போயிருந்தேன். ஏன்னா ரொம்ப பசிக்கிற மாதிரி இருக்குது வண்டி ஓட்டும் போது. சரி எங்கேயாச்சும் போனாக்கா இது எதனா ஃப்ரூட்ஸ் இருந்தால் கூட கொஞ்சம் சாப்பிட்டுக்கலாம். ஏன்னா எதுவுமே இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், எதனா ஒரு டீ கடையில் போய் உட்காந்துக்கிறேன், டீ குடிக்கிறன்ற பேரில் கூடவே வந்து பார்த்தீங்கன்னா ஆயில் ஐட்டம்ஸும் எடுத்துக்கிற மாதிரி இருக்குது. சரி ஓகே, அதனால நம்ம அதை வந்து தவிர்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இன்னிலேருந்து கொஞ்சம் எதனா பாக்ஸில் வந்து கொஞ்சம் ஃப்ரூட்ஸ் எதனா போட்டு எடுத்துகிட்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு இன்றைக்கி இந்த ரெண்டு வகை ஃப்ரூட்ஸ் தான் எடுத்துகிட்டு போயிருந்தேன் நான். அதுக்கப்புறமேல்ட்டு மத்தியானம் வீட்டுக்கு வந்தாச்சு. என்னன்னு பார்த்தீங்கன்னா சாப்பாடு செஞ்சுருந்தாங்க, புடலங்காய் கூட்டு பண்ணி வச்சுருந்தாங்க எங்கள் அம்மா. கூடவே வந்து பார்த்தீங்கன்னாக்கா ரசம் கொஞ்சம் வச்சு வச்சுருந்தாங்க. அதுக்கப்புறம் ஒரு பாத்திரத்தில் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் சுடுதண்ணி, அதுக்கப்புறம் வெண்டைக்காய் பொரியல் தான் பண்ணியிருந்தாங்க. சரி ஓகேன்னு சொல்லிட்டு பிளேட்டில் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சமாக ரைஸ் போட்டுக்கிட்டு கூட்டு வச்சுக்கிட்டு வெண்டைக்காய் பொரியல் வச்சுக்கிட்டாச்சு. இன்னைக்கோட லஞ்ச் பிளேட்டு இப்படி தான் எனக்கு போச்சு. கூட்டியே போட்டு கொஞ்சம் பிசைஞ்சு சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறமேல்ட்டு ரசம் ஊற்றிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. யாருக்கெல்லாம் பீர்த்தங்காய் கூட்டு பிடிக்கும் அப்படின்றத கண்டிப்பாக கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் கமெண்ட் பண்ணிட்டு போங்க. ஒரு வழியாக லஞ்ச் பிளேட் முடிஞ்சோடனே ஒரு நைட் ஒரு 8:30 மணி போல் சரியான பசிக்கிற மாதிரி இருந்தது சொல்லிட்டு எனக்கு ஃபேவரட்டான PS4 ஆப்போசிட்டில் வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக லொக்கேஷன் எங்கன்னு சொல்லணும்னு பார்த்தீங்கன்னாக்கா ஜவஹர் ஸ்ட்ரீட் முனையிலேயே அந்த பக்கம் பார்த்தீங்கன்னா சிவ இளங்கோ சாலை போர்டு இருக்கும். இந்த பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா ஜவஹர் நகர் போர்டு இருக்கும். கரெக்டாக எத்தனாவது மெயின் ரோடுன்னு பார்த்தீங்கன்னா 4th main road. இது கரெக்டாக ஜங்ஷனு. இங்கே பாருங்க, அந்த 4th main ரோடுக்கு அப்படியே வெளியிலேயே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அங்கிள் வந்து காளான் கடை போடுவாங்க. அவர்கிட்ட காளானும் சரி பானிபூரி எதுவாக இருந்தாலும் சூப்பராக இருக்கும். எந்த காளான் கடைக்கு போனாலுமே சரி, காளான் சாப்பிட போனால் நான் பானிபூரி சாப்பிடாம வரவே மாட்டேன். டாம் எங்கே போனாலும் டாம் கூட போனால் சொல்லுவாங்க, காளான் வாங்கி சாப்பிட்டுட்டு பானிபூரி மட்டும் ஒரு பிளேட் சொல்லுடா அப்படின்னா, ஏ யார் சாப்பிடுவா பானிபூரி இப்போ வாங்கினா? ஏன்னா பானிபூரி வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப சாப்பிட மாட்டான் டாமு. வெறும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பீஸ் ரெண்டு பீஸ் சாப்பிட்டுட்டு எனக்கு வேணாம்னு சொல்லிட்டு மொத்தமாக என் தலையில தான் கட்டுவாங்க. சரி ஓகேன்னு சொல்லிட்டு, ஆனால் எனக்கு அது அப்பையிலேருந்தே பழகிருச்சு, ஒரு காளான் சாப்பிட்டா பானிபூரி சாப்பிடணும் அப்படின்னு சொல்லிட்டு. காளான் வந்து பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்கும். இவர்கிட்ட கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்க. ப்ரைஸ் வந்து 35 ரூபாய் தான். அந்த சைடில் நிறைய கூட்டம் நிற்கும் சாயந்தரம் டைமில். சரி ஓகேன்னு சொல்லிட்டு சாப்பிட்டு முடிச்சுட்டு ஒரு பிளேட் பானிபூரியும் வாங்கி சாப்பிட்டுட்டு இன்னைக்கான டின்னர் எனக்கு இப்படி தான் போச்சு. வீட்டுக்கு வந்து எதுவுமே சாப்பிடல. ஏன்னா சாப்பிட்டதே இது 8:30 மணிக்கு தான் அப்படின்னும் போது எனக்கு அதுக்கப்புறம் பசியே இல்லை. அதாவது ஒரு பானிபூரி சாப்பிட்டா நம்ம பசியை அடைக்க. அதுக்கப்புறம் வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கொரியர் ரிசீவ் ஆயிருந்தது. இந்த கொரியர் வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா ஒரு 3 மந்த்ஸ் பிஃபோர் வந்து என்னோட வாய்ஸ் லிஸ்ட்டில் சேவ் பண்ணி வச்சிருந்தேன். இந்த கலர் வந்து ரொம்ப சூப்பராக இருந்தது அப்படின்னு சொல்லிட்டு நான் டாம் கிட்ட சொல்லியிருந்தேன். ஆமாம் நல்லா இருக்கு அப்படின்னு சொல்லி அவங்களும் சொல்லியிருந்தாங்க. சரி என்னைக்குனா ஒரு நாள் எடுக்கலாம்னு சொல்லிட்டு அதை சேவ் பண்ணி வச்சிருந்தேன். இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா எங்கள் வீட்டில் வந்து மசானா கொல்லை வரப்போகுது. ஸோ அதுக்காக எடுத்து கொடுத்தா போட்டுப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கே தெரியாமல் நான் வந்து ஆர்டர் போட்டிருந்தேன். அதை தான் வந்து இன்றைக்கி நான் ரிசீவ் பண்ணியிருந்தேன். குவாலிட்டி வைஸ் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே சூப்பராக இருந்தது. ரொம்ப அஃபோர்டபுள் ப்ரைஸ் தான். ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா 350 தான். வேணுன்றவங்க நான் லிங்க் வைக்கிறேன், ட்ரை பண்ணி பாருங்கள். இது வந்து நான் மீஷோவில் தான் எடுத்திருந்தேன். ஸோ எனக்கு ரொம்பவே பிடிச்சிருந்தது. இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங். Stay tuned. Bye bye.